Guys, welcome back to channel. என்ன ப்ரோ இன்னைக்கு ஃபிஷிங் லாக கேட்டிங்கன்னா, எஸ் கைஸ், ஃபிஷிங் லாக் தான். இடத்த பார்த்தா தெரியும், அருமையாக இருக்கும். ராடு எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா, அருமையான ஒரு இடம் கைஸ். அதனால் பறந்து விரிஞ்சிருக்கு. ஓகேவா, மீன் அடிச்சுட்டு காமிக்க. கைஸ் சரியான மீன் ஹேச்சி மீன் எனக்கு தெரியல. வாங்க வாங்க கொஞ்சம் தேலியா அப்போ சரியான சைஸா.
தேடி தேடி மீன். சரியான
முடிஞ்சு முடிஞ்சு வாழ கொஞ்சம் வந்து ஹேண்டில் பண்ணல. முடிஞ்சு விட்டுறாத, முடிஞ்சு விட்டுறாத, நீ விட்டுறாத, நீ விட்டுருவே. அடியா
விட்டு விட்டு மாப்பிள்ள, கரைக்கு கரைக்கு போ, கரைக்கு போ.
கரைக்கு விடுமா? சரி வா, நிமிஷம் வா. இல்லை பயந்துட்டோம்ல நான் ஒரு நிமிஷத்தில்.
நானே பயந்தேன். என்னதுல இது மீன்?
அடங்கு அடங்கு.
நடக்கிறான் சைஸ் தானா கைஸ்? நம்ம மிந்தி மிந்திக்கு வருவோம் இங்கே. அது அந்த இடமே போய் அழிஞ்சிட்டு இருக்கு கைஸ். சொல்ல போனா எங்கள எங்க மூர்த்தி அப்படி வாழ
இதுதான் கிடக்கு.
இந்த மாப்பிள்ள அங்கே ஒன்று ஆச்சு.
அடியா. இல்லை விட்டுரு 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 விட்டுரு, அதை விட்டுரு, அதை விட்டுரு, அதை விட்டுட்டு போ, அவனை விட்டுட்டு போ, விட்டுட்டு போ, விட்டுட்டு போல.
அது விட்டு போல, அது விட்டு போல.
ஸோ கோயமே அப்படியே நின்று நரம் அப்படி உன் சைடு இல்லை, உன் சைடு இல்லை. ஆ இழு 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 அடி இழு, உன் சைடு இழு. ஆ இழு, மாட்டிட்டால மீன் லாக்கா.
லாக்கா.
நீயும் அந்த அவன் விட்டுட்ட மிஸ்ஸு. நரம்பு கையில் வாங்கிட்டல. அடி இழு அடி இழு அடி இழு. கைஸ் ரொம்ப நாள் கழிச்சு கைஸ். லை ஏய் என்னல எதுல
படுத்து கிடக்கு, படுத்து கிடக்கு. அன்னைக்கு இருக்கும்போது படுத்து கிடந்துச்சுல.
இல்லை போய் சிக்க வச்சிட்டுல கோதுமே, சிக்க வச்சிட்டுல இதுலையோ போயிட்டு இங்கே பாரு சிக்க வச்சிட்டு.
படிக்கா விடு விடு.
இது கம்பெடு, அந்த கம்பெடு இருக்கா?
கம்பு எடு மிஸ்டர், கம்பு எடுத்து விடு.
இருக்கு இருக்கு, மீன் இருக்கு. அப்பா கம்பு கண்டிப்பாக எடுத்தே ஆகணுமே. கைஸ் நல்லா அடியில் போய் உட்காந்துருக்கான். இழுக்கோ மீன், மெதுவா இழு, மெதுவா இழு, டெம்பரா இருக்க. இரு இரு இழு.
இழுக்கு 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 இழுக்கு, என் கையே இழுக்கு.
எங்கே வருது? மூர்த்தி மூர்த்தி இங்கே வாழ மூர்த்தி.
ம் ம் ம்
இப்போ என்னன்னா அந்த கொலையை மட்டும் அடிக்கிறேன், கொலையை மட்டும் அடிக்கிறேன், மீன் உள்ளதா இருக்கு.
இந்த சொன்னா சரியான வீடியோ இல்லை, இதான்
சரியான இழு. கொலைக்குள்ள கொண்டு போய் உட்காந்துக்கிட்டல. ஏறி ஏறி வார, இழுக்காத, அவன் இழுப்பான். மூர்த்தி
நீ நவுல, அவன் இறங்க விடல அவனை.
மூர்த்தி ஒன்றும் இல்லை, இப்போ உள்ளதான் மீன் இருக்கு. என்ன பண்ணணும்னா இதை மட்டும் அப்படி மேலே மட்டும் இழுத்து போட்டு மீன் வந்துடும். ஆ அதே தான் அதே தான் அதே தான் அதே தான். மீன் எங்களை கோதுமே எங்களை
ஏழு ஒக்க புண்டை இந்த இங்கே
எங்க?
இந்த ஒப்பால
படுத்து கிடக்கல அடியிலே வை.
ஏ அப்பா இல்லைல, இல்லைன்னு தான் நினைக்க.
வெளியே போடு, வெளியே போடு, எடுத்து
மீன்
எவன் சொன்னா இல்லைன்னு?
எங்களா அப்படின்னா அப்பா இந்த இருக்கு, இங்கே தான் தான். அம்மா தெரிஞ்சிட்டல மூர்த்தி, சிக்கிட்டான் பையன். மீன் மீன் தெரிஞ்சிட்டு உன் கையில் உன் கையில்.
ஏழு இங்கே இங்கே இங்கே
ஏ கால் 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 கால். அது இவன் மிதிக்கான் மாப்பிள்ள.
மீன் இங்கே இங்கே கிடக்கு மாப்பிள்ள. நான் பார்த்தானே
மீன் இங்க கிடக்கல, லூசு பயிலா.
மீன் இங்கே தான் கிடக்கு. பார்த்துட்டேன், மீனை பார்த்துட்டேன். இந்த இந்த நரம் இந்தா போகுது பாரு, நரம் இந்தா போகுது, நரம் இந்தா போகுது.
இவன் நேரம் ம்
ஏஸ் பெரிய போராட்டம் உண்மையிலே.
அப்படியே இழுக்க வந்து மாப்பிள்ள கௌதம்.
ஏ இழுக்க முடியல, அது இதில் போய் மாட்டிருக்கு.
கொப்பு மாப்பிள்ள, கொப்பு கௌதம்.
மீன் பார்த்தேன், வெளியே தான் கிடந்துச்சு மீன். இந்தா இந்தா முட்டை விடுது பாரு.
இந்தா முட்டை விடுதுல.
ஆனால் இப்போ இதுதான் தேளி தான் சரியான இந்த அடுகு.
கிடக்கு.
ஓ மோஸ்ட் மாப்பிள்ள.
அது இது எடுத்து விடு, அந்த கொலையை எடுத்து விடு, வாங்கிட்டு எடுத்து கொலையை.
இந்த கொலையை மட்டும் எடுத்து விடு. வாய்க்கிட்டு இருக்கிற கொலையை வா. இரு வரேன் வரேன் வரேன். ஆமால கொலையில தான் மாட்டி இருக்கு. இந்த அடுகு பாரு. உம்மால ஏய் வெயிட் பண்ணுங்க, காட்டுறேன் பாருங்க. சரியான சைஸு. அப்பா பிக் சைஸு.
இல்லை நீ எங்கெல்லாம் காட்டுற வீடியோ?
வரேன். அப்பா ஏ உனக்கு அத்து மட்டும் விட்டுறாதல. அதை விட்டுரு விட்டுரு விட்டுரு. அப்படி லூஸ் அப்படி விட்டுரு, நீ விட்டுரு நீ விட்டுரு. அடி அப்படி கம்மி. நீ கொஞ்சம் நீ வீடியோ எடுப்போம், நீ விட்டுரு, நீ வீடியோ எடுனா மீனை முடிஞ்சு முடிஞ்சு வெயிட் பண்ணு, முடிஞ்சு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஆ கொடையோட சேர்த்து தான் தூக்கணும், வேறு வழியே கிடையாது. ஆ அவ்வளோதான். அப்பா கரை கொண்டு வந்தாச்சு. ஓ
ஐயோ அம்மா சரியான சைஸ்.
அப்பா அங்கே தான் நான் மாட்டி கிடக்கான் பையன்.
நரம்புங்க
நரம்பு வந்து அங்கே உள்ளேயும் இருக்கு வெளியும் இருக்கு. இது வர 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 காமி விட்டுரு, அது அத்துரும் நரம்பு அங்கே உள்ளவே பேசமா. அவ்வளோதான் முடியும்ட்டு. வீடு வீடு வா.
இல்லை இதாயிட்டு கௌசிக்கு.
என்னதாயிட்டு
இந்தா இங்கே பாரு,
ஓடுதான் தண்ணிக்குள்ள ஓடுதான். என்னது அது நடுவில் எப்படி அமுக்கல. ஏ அப்பா வீடியோ எடுக்க வீடியோ எடு. ஐயோ அழுக்குதான். சரியான அழுக்கு. அப்பா ஓ கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ இருக்குங்க கைஸ், எப்படி பார்த்தாலும். அப்பா
சரியான சைஸ். என் கையை கூட இதுக்கு பத்த மாட்டேங்குது.
அப்பா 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 அம்மாடி அம்மாடி அம்மா. அந்த தண்ணியில் இருக்கிற அந்த அது என்ன கா காலில் ஹெவியாக பிடிச்சிக்கிட்டுல. ஆ
கால் தூக்கி தூக்கி தூக்கி
எங்க
ஆ தூக்கி
கரெக்டாக போயிருக்கா
முழுவாடை போகிறான் முழுங்குது. அது முழுங்குது போதும்.
கைஸ்? பார்க்க தான் அப்படி தெரியுதான்.
ஒரு தீப்பெட்டிதா
ஆனால் எப்படி பார்த்தாலும் சொல்கிறேன் எப்படி பார்த்தாலும் சொல்கிறேன் ஒரு நாலரை கிலோவுக்கு மேலே தான் கைஸ் இருப்பான்.
இல்லையா?
பாருங்க. அப்பா அழுகு பாருங்க. அம்மாடி அப்பா ஆளு தான் சைஸே இருக்குது. ஏய் டோவே
தீப்பெட்டி இல்லைங்க, என்ன பண்ணுங்க?
என்ன தீப்பொடி அங்கே தான் இருந்துச்சு.
ஏழு பாடிக்கிட்டா
சரியான சைஸ். அப்பா
என்ன மீன்ல? கெண்டையா?
கைஸ் அங்கே ஒரு மீன் ஹேச்சி.
இல்லை இல்லை கால் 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 காலில் நரம்பு காலில் நரம்பு. ஆறேன் துட்டேன் வாமே இஸ்தான்மே. ஓ இங்கே ஓ இங்கெல்லாம் போட்டது தானே அது. முடிஞ்சு முடிஞ்சு தூக்கி காட்டு பார்ப்போம்.
கொடுத்து போட்டுரும்.
இந்த நரம் நிறைய விட்டாங்க போல, நரம்பு சொல்லு.
இல்லை மீன் எங்களை
இந்த சின்ன கிடக்குதுல.
எங்களை இல்லை கிண்ட கைஸ் பாருங்க, சின்ன பையன் கைஸ்.
இந்த இந்த.
கோர்த்து போட்டுடலாம்
சைஸ் தானே.
கைஸ். டன் டட டன் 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 டட டன். வா பாருங்க. ஐயா மகேந்திர வா சரியானது. எப்படினாலும் ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ வாய்ப்பு இல்லை, ஒரு நாலரை கிலோ இருக்கும் கைஸ். அவ்வளோ. ஆ யாருக்கு எனக்கா? இழுக்கா என்ன சொல்கிற? என்னதான் சொல்கிற? இழுக்கா? ஓகே கைஸ் அவ்வளோதான். ஓகே கைஸ் அவ்வளோதான். அந்தம் நல்லா சூப்பராக ரொம்ப மீன் பிடிச்சாச்சு. உயிரோடு தான் இருக்கான், மலத்தி போட்டிருக்கான். அவ்வளோதான், ரொம்ப சாவலம் அவ்வளோதான். Okay guys, bye bye, take care. Subscribe பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. ஓகேயா, பை.